அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். சட்டவிரோதமாக வெளிநாட்டு நிதியை பெற்ற ஆம் ஆத்மி, தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ed பரபர குற்றச்சாட்டு. கடந்த 2019 முதல் 2022 வரையிலான காலகட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சி விதிகளை மீறி 7.8 கோடியை வெளிநாடுகளிலிருந்து நன்கொடை பெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் ஆம் ஆத்மியின் பல்வேறு தலைவர்களையும் அமலாக்கத்துறை கைது செய்தது. குறிப்பாக டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கூட மார்ச் மாதம் கைதானார். சுமார் 2 மாதங்கள் சிறையில் இருந்த அவருக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. இருப்பினும் அவருக்கு ஜாமீன் வழங்கவே கூடாது என அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இதற்கிடையே ஆம் ஆத்மி மீது அமலாக்கத்துறை மற்றொரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. உள்துறை அமைச்சகத்திடம் அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ள ரிப்போர்ட்டில் கடந்த 2014 முதல் 2022 வரையிலான காலகட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சி விதிகளை மீறி 7.08 கோடியை வெளிநாடுகளிலிருந்து நன்கொடை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. America, Canada, Australia, New Zealand, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத் மற்றும் ஓமன் நாடுகளில் பல நன்கொடையாளர்களிடமிருந்து ஆம் ஆத்மி நன்கொடை பெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மே 25ஆம் தேதி டெல்லி லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் இப்போது இந்த ரிப்போர்ட் வெளியாகியுள்ளது பேசு பொருளாகியுள்ளது. வெளிநாட்டு நன்கொடை பெறுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பல ஆம் ஆத்மி தலைவர்களின் பெயர்களும் இந்த ஆவணத்தில் இடம் பிடித்துள்ளது. குறிப்பாக 2016இல் கனடாவில் நடந்த நிதி திரட்டும் நிகழ்வின் போது சேகரிக்கப்பட்ட நிதியை ஆம் ஆத்மி எம்எல்ஏ துர்கேஷ் பதக் உள்பட சிலர் ஏமாற்றியதாகவும் அந்த நிதியை தனிப்பட்ட நலனுக்காக பயன்படுத்திக் கொண்டதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடாவில் நிதி திரட்டும் நிகழ்ச்சிகளின் மூலம் எவ்வளவு தொகை சேகரிக்கப்பட்டது, அதை அளித்தவர்கள் யார் என்பதை வெளிநாட்டு நன்கொடை சட்டத்தின் கீழ் தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் அதை ஆம் ஆத்மி மறைத்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஒரே பாஸ்போர்ட் எண், மின்னஞ்சல் ஐடி, மொபைல் எண்கள் மற்றும் கிரெடிட் கார்டுகளை வைத்து பல பேரிடம் இந்த ஆம் ஆத்மி நன்கொடை பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதற்கிடையே இந்த குற்றச்சாட்டுகளை ஆம் ஆத்மி முழுமையாக நிராகரித்துள்ளது. கெஜ்ரிவாலை கண்டு மோடி அஞ்சுவதாகவும் இதனால்தான் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் டெல்லி அமைச்சருக்கு ஆம் ஆத்மியின் அதிஷி குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இது அமலாக்கத்துறை நடவடிக்கை இல்லை, பாஜகவின் நடவடிக்கை. இது பல ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்கு. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை, சிபிஐ, மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் தேர்தல் ஆணையத்திடம் இதற்கான விளக்கத்தை கொடுத்துவிட்டோம். இருப்பினும் ஆம் ஆத்மி மீது அவப்பெயரை ஏற்படுத்த மோடி இந்த சதி செய்திருக்கிறார். ஒவ்வொரு தேர்தல் முன்பும் பாஜக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளது. வரும் நாட்களில் மேலும் பல புதிய புகார்கள் சொல்வார்கள் பாருங்கள் என்றார். நன்றி.